இப்போ chandra thisai பேசுவதா, chandra thisai அப்படிங்கிறது சந்திரனுடைய காரகங்கள் தாங்க. நான் ரொம்பலாம் போட்டு உங்களை குழப்பலாம் இல்லை, ஏன்னா ஈஸி பண்றதான் வேலை நம்மளுக்கு ஜோசியத்தை. சந்திரனுடைய காரகங்கள் என்ன அப்படின்னா, உடம்ப கொஞ்சம் நல்லா பூசுனா அப்படி வருது, ஆள் நல்லா மினுமினு இருக்கே ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி வருது. இதெல்லாம் வந்து சந்திர திசையில் நடக்கும். ஆனா அம்மா வாழ்க்கை கெட்டு போறது. ஜோசிகாரன் எங்க ஹார்ட் அட்டாக்கு ரிப்பன் வெட்டி போட சொல்றான், அவனே ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடுறான். இந்த இடத்துல திரும்புறப்ப ஆக்சிடென்ட் ஆகும்னு சொன்னான்னா என்ன செய்யணுங்க, அந்த ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய இடத்துல வெட்டி வேற ரோடு போடக்கூடாது.
கவனமா வண்டி ஓட்டணும்.
அந்த இடத்துல ஓட்டுறப்ப நம்ம தான் பிரேக் போட்டு போகணும். அப்போ எப்படி பிரேக் பிடிக்கணும்லாம் எழுதிருக்க மாட்டான் ரோட்ல இல்லைங்களா, நீங்க தான் பிடிச்சிக்கணும். பிரேக் பிடிக்க தெரியாதுன்னா வண்டி ஓட்டாதுன்னு சொல்ல வேண்டியதான். அப்ப இந்த இடத்துல இந்த பிரச்சனை வரும். நான் மீன ராசியில ஒரு கிரகம் இருக்கணும், அப்படி இல்லைன்னா கன்னி ராசியில ஏதாச்சும் கிரகம் இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க வந்து மீடியாக்குள்ள வந்துருவாங்க. இப்ப chandra thisai பேசுவதா, chandra thisai அப்படிங்கிறது சந்திரனுடைய காரகங்கள் தாங்க.
chandra thisai பத்தி
நான் ரொம்பலாம் போட்டு உங்களை குழப்பலாம் இல்லை, ஏன்னா ஈஸி பண்றதான் வேலை நம்மளுக்கு ஜோசியத்தை. சந்திரனுடைய காரகங்கள் என்ன அப்படின்னா வாகனங்கள், அப்புறம் உடம்பு குண்டா வருது, பாப்புலர் பிரபல்யம்னு சொல்றது வந்து சந்திரன் தான்.
ம். ஓகே. ஓகே.
அப்புறமா வந்து மீடியா, 4 பேத்துக்கு தெரிகிறது.
இதெல்லாம் chandra thisai.
chandra திசையில் நடக்கும்.
ம்.
அதே மாதிரி 4 பேத்துக்கு எப்படிலாம் தெரியலாம், நல்லவங்களாவும் தெரியலாம், கெட்டவங்களா மாட்டிக்கலாம், சிக்கிக்கு வர தர சிக்கிக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி தேவையில்லாமல் மாட்டிக்கிறது, நிறைய அவமானங்களை சந்திக்கிறது.
ம். கெட்டவங்களாவும் தெரியும்.
அம்மாவுக்கு உடம்பு பிரச்சனை அப்பதான் வரும். ரொம்ப நாள் நல்லா இருக்க அம்மாவுக்கு திடீர்னு ஆப்ரேஷன் வரும், சரிங்களா. வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அந்த தசையில சுத்திக்கிட்டே இருப்பார் மனுஷன், ஒரு இடத்துல உட்காரவே முடியாது. அப்ப இவருக்கு வந்து சளி தொந்தரவு, உடம்பு உப்புசமாகிறது, திடீர்னு நுரையீரல் கோளாறுகள், அப்ப சந்திரனுடைய நோய்கள் வரும்,
சந்திரன் சார்ந்த எல்லா விஷயமும் அந்த திசைக்குள்ள.
எல்லாமே வரும். அப்ப பாசிட்டிவ் என்ன அப்படின்னா வீடு வாங்குறது, வெளிநாடு போறது, பிரபல்யமாகிறது, உடம்ப கொஞ்சம் நல்லா பூசுனா அப்படி வருது, ஆள் நல்லா மினுமினு இருக்கே ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி வருது. இதெல்லாம் வந்து சந்திர திசையில் நடக்கும். ஆனா அம்மா வாழ்க்கை கெட்டு போறது, மனம் அழுத்தங்கள், அவரால் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, என்னன்னே தெரியல, அழுதுகிட்டே இருக்கிறோம், என்னன்னே தெரியல. அதுவும் லேடிஸுக்கெல்லாம் சந்திர தசை வந்துச்சுன்னா பாவம் அவங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை சந்திரன், மார்பகங்கள் சந்திரன், அவங்களுக்கு எதெல்லாம் முக்கிய ஆர்கனோ அங்கெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனையை கொடுத்து பயத்தை கொடுத்துரும். அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ கேன்சர் இருக்குங்கிறாங்க, அது எங்கே வந்திருக்குமோ இங்கே வந்துருக்குமோ பயம். அப்போ சந்திரன்றது பயம், அப்படியே குழப்பிக்கிட்டே இருக்கும் லைஃப்ல.
அனாவசிய ஸ்ட்ரெஸ் தான்.
அதே மாதிரி அடுத்தவங்க குடும்பத்துக்குள்ள போய் நுழைச்சோடு நம்மளை கூட்டு போய் சந்திர திசையில பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ண போவாங்க, போய் அங்கே போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வருவாங்க. அப்போ சந்திரன்றது அவமான கிரகம், நிறைய சபல புத்திகளை ஏற்படுத்தும்.
ம்.
சந்திர திசையில தான் யாராச்சும் ஒருத்தவங்க சாட் பண்ணுவாங்க. திடீர்னு நைட் எந்திரிப்பாரு, ஃபேஸ்புக்கில் I love யூன்னு வந்திருக்கும் ஃபாரின்ல இருந்து, இவர் சாட்டை ஆரம்பிப்பார் இல்லைங்களா. அப்போ இது மாதிரி ஆசைகளை ஏற்படுத்துறது, சபல புத்திகளை ஏற்படுத்துறது, இதெல்லாம் நடக்கும்.
பொதுவான நன்மை அப்படின்னு பார்க்குறப்ப சொத்துக்கள் வாங்குறது, வீடுகள் கட்டி அமைக்கிறது, நம்மளுடைய பேர்களை பெருசாக பண்ணுறது, நிறைய கிரியேட்டிவிட்டி வருது. நம்மளுடைய தொழிலுக்குள்ளேயோ நம்மளுடைய சிந்தனைக்குள்ளேயோ நம்ம வாழ்க்கைக்குள்ளேயோ புதிய புதுமைகளை படைக்கக்கூடிய தன்மைகள் இதெல்லாம் வரும். நிறைய ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஆசை வரும். நிறைய இடங்களுக்கு சுற்றலாம், நிறைய பேரை சந்திக்கலாம், நிறைய நல்ல பேர்கள் நன்மதிப்புகள் கிடைக்கும். நிறைய பெரிய பெரிய ஆளுகளை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் இந்த சந்திர திசையில கிடைக்கும். யாத்திரைன்னு சொல்றாங்க, சந்திரனை வந்து யாத்திரை கிரகம்னு சொல்றாங்க. அப்போ யாத்திரை நிறைய, அப்போ ஒரு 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 40 வயசு 45 வயசுல யாத்திரை போறது ஒரு பெரிய ஹாப்பினஸ், குடுப்பனை தான். அது எல்லாருக்கும் கிடைக்காது. ஒருவேளை 40 வயசுல ஒருத்தனுக்கு சந்திர தசை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவன் ஹாப்பியான ஆள். ஆனா வீடு கட்டுவா, எல்லாமே பண்ணுவா. அம்மாவை அந்த வயசுல தான் அம்மாவுக்கு உடம்பு பிரச்சனை வரும்.
சில பேருக்கு இந்த 10 வயசுல எல்லாம் வந்துருமே. ஏன்னா அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் எல்லாம்.
அப்ப அவங்க அம்மாவுக்கு சின்ன வயசுல இருந்து நோயா இருக்கும் இல்லைங்களா? சின்ன வயசுல வரக்கூடிய சந்திர திசை இதெல்லாம் சின்ன வயசுல இருந்தா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க.
ஆமா, ஆமா. நீங்க சொல்றது வந்து ஒரு 20, 25 வயசுல வந்தா அவரால நீங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் அனுபவிக்க முடியும்.
ஆமா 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 ஆமா.
பிரபலமாறதோ இல்ல எல்லா விஷயமும். ஒரு குழந்தை சந்திர திசையில பிறக்குது அப்படின்னா அப்ப அது அதனுடைய பலாபலன் அனுபவிக்க முடியாது.
ஒண்ணும் இல்லை, அவங்க அம்மாவுக்கு பிரச்சனை இருந்து இருக்கும். அவங்க அம்மா வந்து அப்பாவை இழந்து நிறைய போராடுவாங்க. இப்போ வந்து அம்மா போராடணும்னு இருக்கு இல்லையா? அப்ப ஒரு அம்மாவை போராட வைக்கணும்னா அந்த காலம் என்னெல்லாம் செய்யும்? நம்ம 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 மைண்ட் வந்து ஒரு திரைக்கதை மாதிரி ஓப்பன் பண்ணிடணும் டப்புன்னு. ஒரு அம்மா வந்து கஷ்டப்பட போறாங்க, அந்த பையனுக்கு ஒரு 3 வயசு இருக்குது, அவங்க அம்மா இடுப்புல வச்சுக்கிட்டு யாரும் இல்லாம தவிக்கிறாங்கன்றப்ப அவங்களுடைய அந்த கதையை அவங்களால ஓட்ட முடியுதா? அப்படியே அது பெரிய திரைக்கதையா ஓட்டிடலாம். இதெல்லாம் அவங்க குடும்பத்தில் நடக்கும். அப்ப எந்தெந்த வயசுல இந்த சந்திரன் என்னென்ன காரகத்தை டிஸ்டர்ப் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த சந்திரன் வந்து எனக்கு 7ல இருக்கு சார், எனக்கு 9ல இருக்கு சார், 12 இருக்கு சார், நம்ம ஆளுங்க ஃபுல்லா பின்னூட்டத்துல போடுவாங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. எந்த வயசுல இந்த சந்திரனுடைய காரகங்கள் அடி வாங்கினா உங்களுக்கு என்ன நடக்குன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதை புரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் என்ன பண்ணணும், சரி பண்ண ஆரம்பிக்கணும். அப்ப அம்மாவுக்கு நோய் வராமல் எப்படி பாத்துக்கிறது?
கரெக்டான டயத்துல மருத்துவ இது ஐடியாஸ்லாம் எடுத்து.
அப்படிலாம் இல்லை, மருத்துவம் நோய் வரத்தான் செய்யும், மருத்துவரை போய் பார்க்கணும், அதுக்கு காசுகளை ரெடி பண்ணி வச்சுக்கணும், அவ்வளவுதான்.
ம். ஓ! பணத்தை முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ஏன்னா வராம போகாதுங்க.
அஃபெக்ட் ஆக தான் செய்யும்.
அப்ப வராம போக முடிஞ்சுச்சு அப்படின்னா நம்ம என்ன செஞ்சிருக்கலாம், ஹாஸ்பிட்டல்லாம் மூடி இருக்கலாம், கோயில்களா திறந்துருக்கலாம் இல்லைங்களா?
ஆமா.
இந்த சென்னை அந்த பக்கம் வரக்கூடிய எல்லா ரோட்ல கூடிய எல்லா ஹாஸ்பிட்டலையும் மூடிட்டு எல்லாம் பரிகார மையங்களா ஆக்கியிருக்கலாம். அப்படி முடியல, எல்லாருக்கும் நோய் வருது. ஜோசிகாரன் இங்க ஹார்ட் அட்டாக்கு ரிப்பன் வெட்டி போட சொல்றான், அவனே ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடுறான் இல்லைங்களா? எல்லா மாறவே மாறாது. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, மாறவே மாறாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நம்மளுக்குள்ள ஒரு புரிதல் வருது, அதான் ஹாப்பினஸ்.
ம்.
அப்போ அதை நம்ம எதிர்கொள்ள தயாராகிறோம். இப்போ ஒரு டாக்டர்கிட்ட கூட்டு போறோம், உங்க அம்மாவுக்கு இந்த பிரச்சனை இருக்குங்கிறாங்க, நம்மள்ட்ட 5 பைசா இல்லை. இப்போ நம்மளுக்கு அந்த நோயை விட வறுமை பெரிய தலைவலி ஆயிடும். இப்போ நம்ம கொஞ்சம் பேக்கப்ல இருக்கிறோம், அம்மாவுக்கு இல்லைன்னா குடும்பத்துக்கு வீட்டுக்கு இந்த பிரச்சனை வரும்னு பேக்கப்ல இருக்கிறோம்னா சரி பரவாயில்ல பார்த்துக்கலாங்க.
இது வந்து ஒரு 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 ப்ரிகாஷன் மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ்வளோதான், இது நடக்கும், அவ்வளோதான்.
இந்த திசை வரும்போது இதெல்லாம் நடக்கும், நீங்க உங்களை பேக்கப் பண்ணி வச்சுக்கோங்கன்னு.
இந்த இடத்துல திரும்புறப்ப ஆக்சிடென்ட் ஆகும்னு சொன்னான்னா என்ன செய்யணுங்க? அந்த ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய இடத்துல வெட்டி வேற ரோடு போடக்கூடாது.
கவனமா வண்டி ஓட்டணும்.
அந்த இடத்துல ஓட்டுறப்ப நம்ம தான் பிரேக் போட்டு போகணும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ சந்திர திசை என்பது இதெல்லாம் செய்யும். சந்திர திசையில ஐடியில் வேலை கிடைக்கும். ஐடியில் இருப்பார், ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இருப்பார், திடீர்னு ஐடிக்கு கூட்டு போயிடுவார். ஐடி அங்கே ஆன்சைட் ஜாபுக்கு கூட்டு போயிடுவாங்க. இங்கேருந்து ஜெர்மன் போவார், ஜெர்மனில் கொஞ்ச நாள் போராடுவார், டப்புன்னு அவர் பிஆர் போட்டு அங்கேயே பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் ஆயிடுவார். அப்போ யாருக்கெல்லாம் சந்திரனுடைய, இப்போ ஒருத்தர் ஹோட்டல் வச்சுக்கிட்டே இருக்கிறாரு, ஹோட்டலில் வேலை பார்க்குறாரு, திடீர்னு ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருவார். அப்போ chandra thisai, எந்த திசை மாறினாலும் அந்த திசைக்கு உண்டான தொழில்கள் மாறும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா தொழில் எப்போ மாறும்னு கேட்டுட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் தசா புத்திகள் மாறுதோ, இப்போ நான் சொன்னது எல்லாமே தசைக்கு மட்டும் இல்லை, புத்திக்கும் தான்.
ம்.
அப்போ சந்திர புத்தி நடந்தாலும் இதெல்லாம் நடக்கும், சரிங்களா?
புக்திக்கும் சேர்த்து.
அப்போ யாருக்கெல்லாம் தசா மாறுதோ புத்தி மாறுதோ அந்த காலத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யாராச்சும் ஒரு நல்ல ஜோசியராக பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கூகுளில் பார்த்தாலே பிறந்த தேதியை போட்டாலே எப்போ அந்த சார்ட் வந்துடும்.
நிச்சயமாக. டீடைல்ஸ் வந்துருது.
அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுங்க. அந்த டேட்ல இருந்து ஒரு 2 மாசம் 3 மாசம் டாலரன்ஸ். ஏன்னா நான் திருப்பி திருப்பி சொல்றேன், ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் என்பது தோராயமானது.
இந்த புக்திகள்ன்றது ரொம்ப கம்மியான பீரியடே சார்.
நிறைய
அதுக்குள்ளேயும் நீங்க சொல்ற நிகழ்வுகள்லாம் நடந்துரும்.
இல்ல புத்திகள் அந்தரங்கள் சூத்த சித்திரம்னு சொல்லி உள் சித்திரம் சொல்லி நிறைய போயிட்டே இருக்குங்க.
ஆமா, ஆமா.
புத்திங்கிறது வந்து ஓரளவுக்கு ஒரு 1 இயர் அந்த ரேஞ்சில் இருக்கும். இது எல்லாமே 16 வருஷம் 18 வருஷம் 19 வருஷம் இருக்கும். இந்த புத்திகள் வந்து ஒரு 1 இயர் 1.5 வருஷம் 3 வருஷம் இந்த மாதிரி இருக்கும். அது ஒன்று கொஞ்சம் சேஞ்சஸ் கொடுக்கும். அப்போ உங்களுடைய லைஃப்ல எந்த தசாவோ எந்த புத்தியோ மாறுச்சுன்னா அந்த டயத்துல அந்த தசாவினுடைய தொடர்பு பெற்ற ஒரு தொழிலை நீங்கள் துவங்க போகிறீர்கள். சிம்பிள். என்ன தொழில் பண்ணுவேன்னா நீங்க யாரையும் பார்க்க தேவையில்லை. ஜஸ்ட் உங்க ஜாதகத்தை திறங்க, பாருங்க என்னென்ன காலத்தில் நடக்கும் பாருங்க. கிரகங்களுடைய காரகங்கள்னு கூகுளில் சர்ச் பண்ணுங்க. புதன் கிரக காரகங்கள் அப்படின்னு சர்ச் பண்ணா ஒரு 15-20 காரங்களா ரிப்பீட்டா சொல்லுவான். நான் வந்து நிறைய புத்தகங்கள் படிச்சிட்டேன். எத்தனை புத்தகங்கள் எடுத்து பார்த்தாலும் புதனுடைய காரகங்கள் 15 தான் சொல்றான். அதுக்கு மேல காரகங்கள் இல்லை. அப்ப அந்த காரக தொழில்கள் எதுவோ அந்த தொழில நீங்க இப்போ பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லைங்களா, இல்லைன்னா உங்களுடைய லைஃபோட ஒரு அட்டாச் ஆகி வரும் இல்லைங்களா, அந்த தொழில் எடுத்து செய்ய வேண்டியதான். அது செஞ்சிருவீங்க, நான் செய்யணும்னு சொல்லலை, எல்லாமே செஞ்சிருவீங்க, தானா நடத்தணும்.
அது தானா நடந்துரும்.
அப்ப சந்திரனுடைய தொழில்கள் என்பது ஐடி, மருத்துவம், ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட்டு, லாஜிஸ்டிக்ஸு, அப்புறமா வந்து கேர் எடுக்கக்கூடிய பணிகள், மிலிட்ரி chandran தான். இந்த மாதிரி எல்லாமே தான்.
இந்த நர்சிங் எல்லாமே அப்படியே எடுத்துக்கலாம்.
கேர் எடுக்கக்கூடிய பணிகள் எல்லாமே chandran தான். இந்த பணிகள்லாம் நீங்க துவங்கலாம்.
இதே வந்து அந்த chandran இந்த பரிவர்த்தனைன்னு ஒரு விஷயம் நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆமா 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 ஆமா.
அப்படி ஒருத்தர் ஜாதகத்துல ஆயிருக்கு, அவங்களுக்கு chandra thisai நடக்குது, அப்ப என்ன மாதிரி பண்ணணும்?
இன்னும் பஞ்சாயத்து தான். இப்போ ஏற்கனவே chandran பரிவர்த்தனை ஆச்சுன்னா, இப்போ சாதாரணமாக ஒருத்தருக்கு chandran வந்து இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், ஒருத்தருக்கு தாய் அப்படிங்கிறவங்களுக்கு உடல்நல கோளாறு வருமானா எல்லா சந்திர தசைக்காரங்களுக்கும் உடல்நல கோளாறு வரும். யாருடைய தாய் இறந்து போறாங்கன்ற கேள்வி இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக.
அதுக்கு தான் நம்ம வந்து இங்க ஜோசியத்துக்குள்ள ஜாதகத்துக்குள்ள வரணும். அப்ப ஜாதகத்துல chandran ஏற்கனவே அடி வாங்கியிருக்குன்னா அப்ப ஆல்ரெடி அவங்க டேமேஜ்டு. இப்போ இந்த கரெக்டாக chandra thisai வரும்போது அப்படியே கை வைக்கும்.
ஏன்னா பாக்குற எல்லாருக்குமே வந்து அம்மாவுடைய அந்த இழப்பு இருக்குமான்னா இல்ல.
ஆமா
ஆனா உடல் தொந்தரவுங்கிறது இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா எப்ப இந்த இழப்புங்கிறது நடக்கும் அப்படின்னு.
இப்ப நான் போன சூரிய தசைக்கு சொன்னோம், அப்பாவையோ இல்லைன்னா பிள்ளையோ இழப்பாங்கன்னு சொன்னோம்.
ஆமா, ஆமா.
ஆனா ஜாதகத்துல அப்பாவை இழக்கக்கூடிய அமைப்பு இல்லை. அப்ப அவருக்கு சூரிய தசையில அவங்க அப்பாவுக்கு உடம்பு பிரச்சனை வரும், பெரிய ஆப்ரேஷன் நடக்கும்.
ஆப்ரேஷன் ஏதாவது நடக்கும்.
ஆப்ரேஷன் முடிஞ்சு ஜாலியா இருப்பாரு.
கண்டமா. ம், ம்,
சரிங்களா? ஆனா அவருக்கு சூரியன் பலம் அங்க ஜாதகத்துல ஏதோ ஒரு நல்லா இருக்கு. ஒருவேளை ஜாதகத்துல சூரியன் டிஸ்டர்ப் ஆயிருக்கு அப்படின்னா கரெக்டா அந்த சூரிய திசை வரும்போது அடிச்சு ஆளை காலி பண்ணி விட்டுரும். அப்ப நம்ம எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணணும். இப்போ வந்து சூரிய திசை நடக்குதா, அப்போ அவர் ஜாதகத்துல சூரியன் ஏதாச்சும் பரிவர்த்தனையா இருக்கா, பரிவர்த்தனை கிரகங்களோட சேர்ந்துருக்கா, வக்ரமாயிருக்கா, வக்ர கிரகங்களோட சேர்ந்துருக்கா, சூரியனுக்கு அடுத்த ராசியில ராகுக்கு எது இருக்கா, சூரிய சந்திரன் நினைவுகள் இருக்கா, சூரியன் அதிகாரமாயிருக்கா, இது மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்குறப்ப ஒருவேளை இருந்துச்சுன்னா சூரிய தசை நடக்குதுன்னா சார் உங்க அப்பாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை கண்டிப்பா வரப்போகுது.
கண்டிப்பா இருக்கு.
அப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, அப்படின்னா என்ன பிரச்சனை சொல்லு. நம்ம அதாவதுங்க சிலருக்கு நம்பிக்கை இருக்காது, சிலர் வந்து தேவையில்லாமல் பேசிட்டே இருப்பாங்க. என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. அது எனக்கு தெரியல. நான் என்ன வெத்தலை போட்டு பார்த்தா சொல்றேன், கிரக நிலைகளை கணிச்சு சொல்றேன்.
கண்டிப்பாக.
என்ன நோய் வரும்னு நான் டாக்டர் கிடையாது, சரிங்களா? என்ன நோய் வரும், இந்த இடத்துல ஒரு சின்ன புள்ளி புள்ளியா வருதுங்கிறாங்க, அதுக்கு என்ன கிரகத்தை நான் எடுக்கிறது தெரியாது. நான் என்ன டாக்டரா, நான் என்ன அது எதுக்கு நான் பயாலஜியா பார்த்து சொல்றது ஒன்றும் கிடையாது. நீ தான் புரிஞ்சுக்கணும். அப்போ பத்திரமா பார்த்துக்கணும், நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும். அப்போ எப்படி பிரேக் பிடிக்கணும்லாம் எழுதிருக்க மாட்டான் ரோட்ல, இல்லைங்களா? நீங்க தான் பிடிச்சிக்கணும். பிரேக் பிடிக்க தெரியாதுன்னா வண்டி ஓட்டாதுன்னு சொல்ல வேண்டியதான். அப்போ இந்த இடத்துல இந்த பிரச்சனை வரும். அப்போ chandra thisai நடக்கும்போது நெகட்டிவ்னா அம்மா, மனம், இதுதான். பாசிட்டிவ்னா வந்து நிறைய நம்மளுக்கு என்னென்ன வேணும்னா பயணங்கள், வீடு, வாகனங்கள், நிம்மதி, பிரபல்யம், புகழ் இதெல்லாம் இருக்கலாம். இது எல்லாத்தையும் கொடுக்கும். இப்போ ரெண்டையும் சேர்த்து கொடுக்கும். அப்போ நீங்கள் மீடியாவில் இருக்கிறீங்க, ஒருத்தர் வந்து மீடியாவில் இருக்கிறாரு, ரொம்ப நாள் போராடிக்கிட்டு இருக்காரு, திடீர்னு chandra thisai ஆரம்பிக்கிறப்ப அவருக்கு ஒரு அப்பா ஹால் புக் ஆயிரும், ஒரு இது டப்புன்னு அடுத்தடுத்து குரோத் ஆகி மேலே ஏறி வந்துருவார். ஒருத்தர் வந்து மீடியா படிக்கணும்னு நினைக்கிறாரு, அப்போ chandran வந்து மீடியா, அப்போ அவர் ஜாதகத்துல மீடியாக்கான கிரகம் இருக்கணுங்க, சரிங்களா? அப்போ மீன ராசியில ஏதோ ஒரு கிரகம் இருக்குங்க.
ஓ!
என்ன ஆமாமா, அதாவது வந்துங்க chandra thisai வந்து உங்களுக்கு தூக்கி விடும் அப்படின்னா chandra திசையில என்னத்தை இது பண்ணணும்?
இதுக்கும் இதுக்கும் இந்த கட்டங்கள்ல இங்க இருந்தாதான் மீடியாக்கு வரும்னு.
நான் மீடியாக்கு ட்ரை பண்றேன்னா மீடியாக்கு ட்ரை பண்ணா சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு ஜாதகத்துல இருக்கணும்ல. அப்ப ஜாதகத்துல அமைப்பே இல்லாம எனக்கு chandra thisai வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கேமரா தூக்கிட்டோ இல்லைன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டோ போய் நிற்க முடியாது, இல்லைங்களா?
ம், ம்.
அப்ப ஜாதகத்துல மீன ராசியில ஏதாச்சும் ஒரு கிரகம் இருக்கணும்.
சப்போஸ் இல்லாதவங்க நெறைய பேர் இருப்பாங்களே சார் மீடியா ஃபீல்ட்ல.
அப்படிலாம் இருக்க முடியாது, அதெல்லாம் இருக்க முடியாதுங்க, சரிங்களா? மீன ராசியில ஒரு கிரகம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா கன்னி ராசியில ஏதாச்சும் கிரகம் இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க வந்து மீடியாக்குள்ள வந்துருவாங்க, பிரபல்யம் ஆயிடுவாங்க.
மீடியான்னு நீங்க சொல்றது ஆன் கேமரா, பின்னாடி ஆஃப் கேமரா, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், கேமராமேன் எல்லாருமே.
எல்லாமே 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 ஸ்கிரிப்ட் எழுதுறது, கவிஞர், கேமரா, பாட்டு பாடுறது, இன்ஸ்ட்ருமெண்ட்டு, லைட்டு போடுறவங்க முதல் கூட எல்லாமே மீடியாக்குள்ள வருது.
எல்லாருமே. ம்.
மீடியானா நீங்க என்ன நினைக்கிறீங்க? மீடியா மட்டும் இல்லை, போஸ்ட் அடிக்கிறவங்க, கல்யாண பத்திரிக்கை அடிக்கிறவங்க, ஃபிளெக்ஸ் பேனர் கடை வச்சிருக்கிறவங்க, அவங்களும் மீடியா தானே.
ஆமாம்.
எனக்கு ஒருத்தர் கேட்டார், நான் மீடியால இருக்கீங்களான்னு கேட்டேன், இல்லைன்னாரு. எதுல இருக்கீங்க சொல்லுங்கன்னா, நான் வந்து இந்த மைக் செட் போடுறேன் சார் ஊருக்குள்ளங்கிறாரு. ஒன்னதான் நீ தான் பெரிய மீடியா இல்லைங்களா?
<laughs>
அப்போ மைக் செட் போடுறது, மைக் செட் வச்சிருக்காரு, அவர் தான் ஊடரெல்லாம் பாட்டு போடுறாரு இல்லைங்களா? அப்போ அவர் மீடியா. பிரிண்ட் பிரஸ் வச்சிருக்கவங்க மீடியா. இ காமர்ஸ்ல ஒர்க் பண்றாங்க இல்லைங்களா, அவங்க மீடியா.
ஜொமேட்டோல ஒருத்தர் பைக்ல வராரு பாருங்க, அவர் மீடியா தான், அவர் மீடியம் தானே.
பைக்ல
இடையில அவர் ஒரு புரோக்கர் மாதிரி மீடியம் தான், ஒரு பாண்டிங் சென்டர் பாயிண்ட், அவ்வளவுதான்.
இடையில. ஓகே. ஸோ மீடியான்னா அந்த சினிமா சம்மந்தப்பட்டது மட்டும் இல்ல. கண்டிப்பா.
இதுலயுமே வந்து அவங்க எல்லாம் ஆன்லைனுக்குள்ள வராங்க. ஆன்லைனுங்கிறதே வந்து மீனம் தான். அப்ப இதெல்லாமே chandran பேசுது. அப்ப மீனத்துல ஏதோ ஒரு கிரகம் இருக்கு, இல்லைன்னா கண்ணில ஏதோ ஒரு கிரகம் இருக்கு. உங்களுக்கு சந்திர தசை நடக்குதுன்னா கண்டிப்பா நீங்க அப்படியே டாப்ல மேல ஓடியாந்துருவீங்க. எவ்வளவு தூரம் ஓடியாருவீங்க அப்படின்னா அது உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் தான். அப்ப இந்த சந்திர தசை என்பது இந்த மாதிரி ஒரு ரூட்ல எல்லாம் கூட்டு போகும்.
அப்ப அந்த திசை முடியும் போது அவங்களுக்கு அந்த இடத்துல இருந்து மாறிடுவாங்களா?
ஆமா ஆமா, அவ்வளவுதான். ஒரு ஒரு ஆமா, 5 வருஷம் போஸ்டிங்ல இருக்கலாம், 5 வருஷம் கழிச்சு இறக்கி விட்டுருன்ற மாதிரி இந்த கிரகங்கள் மாறும் பொழுது லைஃபே மாறும்.
ஸோ அந்த மீடியால இருக்காங்கன்னா அந்த திசை முடியும் போது
இப்ப நம்மளுக்கே ஐடியா மாறிடுங்க.
கண்டிப்பாக.
இப்ப நானே வந்து இப்படியே போறேன், கொஞ்ச நாள் கழிச்சு வேற ஐடியா வரும் நம்மளுக்கு, அப்படியே எல்லாத்தையும் வித்துட்டு வேற எதுக்கு போயிடுவேன்.
ஆமா. ஓகே.
இது மாதிரி அது மாறும். அதை மனசே மாத்தி கொண்டு போகும் அந்த கிரகங்கள்.
கண்டிப்பா.
அப்ப இது அனுபவத்துல முன்னால இருந்தவங்க இந்த தசாபுத்தி நடந்தா இப்படி இருக்குன்றத சொல்றாங்க. நான் என்னுடைய மெத்தடை தசாபுத்தி பயன்படுத்துறதே கிடையாது.
கிடையாது. ஆமா ஆமா.
இருந்தாலும் இதுதான் நடக்கும். நீங்க எந்த ஜோசியரை வேணாலும் போய் பாருங்க, chandran இங்க இருக்கு சார், chandran அங்க இருக்கு சார், அவர் பாக்குறாரு சார், இவர் பாக்குறாரு சார்னா என்ன எவரை பார்த்தாலும் இந்த விஷயங்களை கடக்காம சந்திர திசையை உங்களால கடக்கவே முடியாது. அதே மாதிரி சந்திர திசையில வேற எதெல்லாம் நடக்கும்னு சொன்னாலும் ஏமாந்துடாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது.
நடக்காது.
புதையல் கிடைக்குன்னு வாங்க, அது கிடைக்கும், எதுவுமே இல்லை. சந்திர திசையில கிடைக்கிறதா கிடைக்கும். சந்திர திசையில அசீரண கோளாறுகள் வரும், கண்ணு பிரச்சனை வரும், மனப்பிரச்சனைகள் வரும், ஸ்கின் அலர்ஜி வரும், ரத்த ஓட்டத்துல பிரச்சனை வரும், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும். இப்போ குறிப்பிட்ட ஒரு 60-70 வயசுல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் சுகர், ப்ரெஷர், யூரியன் ட்ராக் இதெல்லாம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கணும்.
ஓகே.
ஒருத்தர் 20 வயசுல இருக்கிறாரு அப்படின்னா மனசை கட்டுப்படுத்திக்கணும். வயசு தான், ஏஜ் தான்.
ஏஜை வச்சுதான் அவங்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே.
இப்ப நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா எந்த திசையில பிறந்திருந்தாலும் கரெக்டா 23 வயசுல கல்யாணம் ஆயிருது, 25ல இருந்து 35க்குள்ள கல்யாணம் ஆயிருது இல்லையா? அவனுக்கு என்ன ராசியில எத்தனாவது பாவத்துல என்ன கிரகம் இருந்தாலும் என்ன தசை நடந்தாலும் ஒருத்தன் 12th வரைக்கும் எத்தனை வயசுல படிக்கிறான்? 18 வயசு வரைக்கும் தான் படிக்கிறான்.
ஆமா.
உனக்கு வந்து இன்னைக்கு தம்பி உனக்கு சூரிய தசை நடக்குது, நான் உன்னை 12th சேர்க்க மாட்டேன்னு எந்த ஸ்கூல்லையும் சொல்ல போறது இல்லை இல்லைங்களா?
கண்டிப்பாக. கண்டிப்பா.
என்ன தசை நடந்தாலும் அவன் 12வது குறிப்பிட்ட வயசுல தான் படிக்கிறான், 18 வயசுல தான் ஓட்டு போடுறான். அப்ப நீங்க என்னதான் உருண்டாலும் பிறண்டாலும் நீங்க லக்னத்தை வச்சு என்ன பாவக ரீதியா கணக்கு சொன்னாலும் சில குறிப்பிட்ட வயசுல சில குறிப்பிட்ட சம்பவங்கள், கால சூழல்கள், கலாச்சாரங்கள், சடங்குகள், நம்மளுடைய சிச்சுவேஷன் எல்லாத்தையும் பேஸ் பண்ணி நம்மளுக்கு நடக்குது. அப்ப ஜோதிடம் என்பது கண்ணை மூடிக்கிட்டு இப்படிலாம் இருக்குன்னு சொல்றது இல்லை, இப்படி உலகம் இருக்கு, இந்த உலகத்தோட ஒத்து நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டு ஓட வேண்டியது இருக்கு. அப்ப மனிதன் எப்படிலாம் இயங்குறான், இவனுடைய லைஃப் எப்படிலாம் போகுது, இதுக்குள்ள இதெல்லாம் நடந்தா இப்படி நடக்கும், அப்ப எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த சந்திர தசையில இந்த மாதிரி தன்மைகள் நடக்கும்.
ஓகே. பார்த்துட்டு இருக்க நேர்கள், இன்னைக்கு சந்திர தசை நடக்குது. அப்போ நீங்க உங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த பதிவை வந்து 5 வருஷம் கழிச்சு பார்த்தாலும் 10 வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இந்த சம்பவங்களை பத்தி பேசியிருப்பீங்கன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா. ஓகே ஓகே.
பார்த்துட்டு இருக்க நேர்கள் இந்த சந்திர திசையை பத்தி யார் யார் பாக்குறாங்களோ என்ன மாதிரி விஷயங்களை அவங்க வந்து கிராஸ் பண்றாங்க.
நம்ம சந்திர திசைன்னு பேசுறப்ப நம்ம வீடு கட்டுறதை பத்தி பேசுறோம். அடுத்து வாகனங்கள் வாங்குறது. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு 25 நாளைக்கு முன்னாலே 25 நாள் பின்னாலேயோ வீடு வாங்குறதோ ஆனால் வாகனங்கள் வாங்குறதுக்காகவோ ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்து பார்த்துட்டு வந்துருவாங்க.
ஓகே.
சரிங்களா? இது பாசிட்டிவாகவே போட்டுமே, நம்ம வாழ்த்த வேண்டியதானே.
கண்டிப்பாக, நிச்சயமா.
சரிங்களா? அதனால இது நடக்கும் அப்படின்னு சொல்லி.
இப்ப அடுத்ததாக செவ்வாய் திசையை பத்தி பேச. ஸோ 7 வருஷம் வரக்கூடிய திசை வந்து செவ்வாய். அப்ப இந்த 7 வருஷத்துல அவங்க எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து கிராஸ் பண்ணுவாங்க, எதுல ஜாக்கிரதையா இருக்கும்?
அப்ப நோயை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். நோயை யார் குறிக்கிறாங்களோ அவங்க தானே மருந்தையும் குறிக்கிறாங்க.